அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கிறவர்களுக்கும் அவையில் அமைந்திருக்கிற அனைவருக்கும். ஐயாவை குறித்த இந்த ஆவணப்படம் அப்படிங்கிறது ஏற்கனவே அவரை பற்றி ஏதோ ஒரு வகையில் அறிந்தவர்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து புதுமையாக தெரியாது. ஏதோ அவரை பற்றி நம்ம எங்கெங்கேயோ கேள்விப்பட்டிருப்போம். நான் வந்து ஸ்டாலின் ராஜாங்கம் எழுதிய கட்டுரைகளின் வழியாக, அவர் காலச்சுவடில் எழுதியிருக்கார் பலமுறை ஐயாவை குறித்து நினைக்கிறேன். அவர் எழுதின கட்டுரைகள் வழியாக, நீளத்தில் எழுதின கட்டுரைகள் வழியாக நான் அவரை அறிந்திருக்கிறேன். அப்படிதான் ஐயாவை வந்து ஒரு சில ரொம்ப முன்னாடி நான் சின்ன வயசில் இருக்கும்போது கூட்டங்களில் பார்த்துருக்கேன். அப்போ ஐயா வந்து இளமை காலங்கிறத விட லேட் 50s 60s இருந்தார். அப்போ கொஞ்சம் ஒரு உரத்த குரலை உடையவராக வரப்போ இருந்தார். அவரை இங்கே பார்க்கறது அப்படிங்கிறது உண்மையிலுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன் அப்படின்னீங்கன்னா, ஐயா மாதிரியான ஆட்களோட வேலை அப்படிங்கிறது தான் என்னை போன்ற பலரை இன்றைக்கும் இந்த மண்ணில் எதையாவது ஒன்று வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். விமர்சனங்கள் வரும், எதிர்ப்புகள் வரும், பழி பாவங்களை சுமக்கணும், நிறையா சட்ட ரீதியான விஷயங்களை கோர்ட்டில் அணுகணும். இதெல்லாம் இருந்தாலும் நீ இயங்கிக் கொண்டே இரு. இப்போ ஐயாவோட ஆவணப்படத்தை பார்க்கும்போது அவர் எங்கேயுமே வந்து ஒரு வீர உரை, அப்படியே வந்து திராவிட இயக்கங்கள் கொண்டு வந்த மாதிரி அடுக்குமொழி சொற்கள், அந்த மாதிரி எந்த பாவனைகளும் இல்லாமல் எவ்வளோ வந்து சோல்ஃபுல்லாக ஒவ்வொரு வேலையுமே நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு திரைப்படம் வருகிறது, அந்த திரைப்பட தேட்டரில் கொண்டு போய் நீங்கள் பாம்பை விடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அது வந்து அவ்வளோ ஈஸியாக வராது. யார் வந்து உள்ளுக்குள்ளே 24 மணி நேரமும் இந்த டெவலப்மெண்ட், மக்களோட மேம்பாடு அப்படிங்கிறத பற்றி சிந்திக்கிட்டே இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு குணம் வரும். இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மலம் அள்ளுதல் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி சட்டங்கள்லாம் வந்துருச்சு. நீங்கள் மலம் அள்ளுதல் சட்டப்படி கூடாது, மிஷின் யூஸ் பண்ணும் அப்படின்றது சட்டப்படி இருந்தாலும் இன்னமும் வந்து இது வந்து மேனுவலாக தான், மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் ரொம்ப சாதாரணமாக இருக்குது. நம்ம சமூக நீதியெல்லாம் பேசுகின்ற மண்ணாக இருந்தாலும் சமூக நீதினா என்னன்னே தெரியாத வட இந்தியாவிலையும் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சர்வ சாதாரணமான விஷயம். மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் சட்ட ரீதியாக ஒழிக்கப்பட்டு விட்டது, அப்படிதான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அது வந்து ப்ராக்டிஸில் தமிழ்நாட்டில் பெருமளவு இல்லைனாலும் அங்கங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்கை ஒழிக்கிறது அப்படிங்கிறதுக்கு அந்த சிந்தனையை வந்து நான் இப்படி ஒரு மைக்கில் உட்காந்து, நான் ஒரு ஹாலில் உட்காந்தோ இல்லை ஒரு ஓப்பன் பெரிய மீட்டிங்கில் உட்காந்து நான் பேசிக்கிட்டே இருக்கிறத விட இதை உன் புத்தியை உரைக்கிற மாதிரி எப்படி நான் வந்து ரொம்ப ஷார்ப்பாக சொல்கிறது அப்படிங்கும்போது நீ எங்கே உட்காந்துருக்கிய அங்கே கொண்டு வந்து நான் இதை போடுறேன் அப்படிங்கிறது. இன்றைக்கி நீங்கள் இதை நினச்சி பாருங்கள். வேங்கவேல்னு ஒரு ஊரில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இந்த ஜூலை 12 வந்ததுன்னா ஜூலை டிசம்பர் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டாவது வருஷம் இப்போ இது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சம்பவம் நடந்து அங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 குடும்பத்தை இந்த தண்ணியை யூஸ் பண்ண வச்சுருக்காங்க. மலத்தை டேங்க்ல போட்டு அதன் வழியாக வந்த தண்ணியை யூஸ் பண்ண வச்சுருக்காங்க. அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தோட எம்எல்ஏ ஒரு மார்க்சிஸ்ட். நான் இப்போ அவருக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படிங்கிறத, இந்த சம்பவத்தோட தீவிரத்தை நான் எப்படி புரிய வைக்கிறது? அந்த சம்பவத்தை நானும் தோழர் லக்ஷ்மண், கதிரவன் இவங்க எல்லாருமே வந்து உண்மை அறியும் குழு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் வேங்கைவயலுக்கு போயிருந்தோம். பொங்கல் முடிஞ்சு அந்த நாள் ஒரு 17ஆம் தேதி போயிருந்தோம். போயிருந்த போது அங்கே நாங்கள் பேசின அக்காக்கள் அண்ணன்கள் எல்லாம் சொல்லும்போது, அது இப்போ சொல்லும்போது எனக்கு நான் அது ஒவ்வொரு முறையும் அந்த சம்பவத்தை நான் 100 இடங்களில் பேசியிருக்கிறேன். ஆனால் எந்த இடத்துலையும் என்னால் எமோஷனல் ஆகாமல் பேச முடியல. ஏன்னா நான் போகும்போதெல்லாம் பேசிய போதெல்லாம் அவங்க அழுத கண்ணீர் நாங்கள் கேட்டுட்டு வந்துட்டு ஒரு 2 நாள் வந்து இயல்பாக சாப்பிட முடியல சார். இப்போ எனக்கு என்ன தெரியுதுன்னா, ஐயா மாதிரி ஒரு ஆள் கூட எல்லாம் சேர்ந்து நம்ம வேலை பார்த்துருந்தோம் என்ன அப்படின்னா, இந்த சட்டமன்றத்தில் இந்த மார்க்சிஸ்டோட ஒரு மார்க்சிஸ்ட் எம்எல்ஏவாக இருக்கிற ஒருத்தராலேயே வந்து இந்த சிந்தனையை, இந்த விஷயத்தோட வீரியத்தை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா, இதை நான் சட்டமன்றத்தில் கொண்டு போய் நான் ஏன் போட்டிருக்க கூடாதுன்னு இப்போ தோணுது. அது அதிகபட்சம் நீங்கள் என்ன செய்வீங்க? என் வீட்டில் கஞ்சா வச்சு குண்டாஸ் போடுவீங்க, அவ்வளோதானே. போட்டிருந்துருக்கலாமே. இந்த வாழ்க்கை ஒரு முறை தான், இந்த மாதிரி பிறக்க போவதும் இல்லை, உருவாக போவதும் இல்லை. இந்த வாழ்க்கை ஒரே ஒரு முறை தான், வாழ்ந்துட்டு போயிடலாமே, போட்டிருந்துருக்கலாமே. அந்த ஜான்வரி 17 தான் தொடப்போம். ஜான்வரி 17 நம்ம அங்கே போனதுக்கு, வேங்கைவயல் போனதுக்கு, அதை ஒட்டி அந்த பிப்ரவரியில் இங்கே கூட்டம் நடந்தது. சட்டமன்ற கூட்டத்தோடு நடக்கும்போது அந்த சட்டமன்ற வளாகத்தில் நானும் தமிழ் முதல்வனும் அதுக்கடுத்த வராங்க போகிறோம் உள்ள. அப்போ அங்கே போகும்போது போட்டுட்டு வந்திருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும்? இந்த சம்பவத்தை இப்போ இந்த ஆவணப்படத்தை பார்க்கும்போது அடுத்து வந்து ஒரு விஷயம் செய்யணும்னா அது எப்படி நாங்கள் களத்தில் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் இதை நான் வந்து பார்க்குறேன். இதுதான் எனக்கு இந்த படம் வந்து டீச் பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. தென் இந்த மாதிரியான போராளிகளை, சீர்திருத்தவாதிகளை நம்ம ஏன் வந்து டாக்குமெண்ட் பண்ணணும்? ஏன் டாக்குமெண்ட் பண்ணுவதற்கான தேவை இன்னைக்கு வந்து இந்த 60 ஆண்டு கால இந்த திராவிட அரசியல் ஆட்சியில் ஏன் இது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படியெல்லாம் ஒரு தலைவர்கள் இங்கே வாழ்ந்தார்கள் அப்படிங்கிற வரலாறே இங்கே இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் நான் வந்து இப்போ போய் நாளைக்கே வந்து நாங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சந்திச்சு, ஐயா எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது, ஷெட்யூல் காஸ்ட்டுக்குன்னு சொல்லிட்டு அந்த தமிழ் மண்ணில் ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. எனக்காக பேசியவர்கள், குரல் எழுப்பியவர்கள் இங்கே 1000 பேர் இருக்காங்க. எனக்கு வந்து எக்ஸ்ரே மாணிக்கம் ஐயா பற்றின பாடத்தில் எங்காவது ஒரு பேராகிராஃப் ஐயா, நீங்கள் வந்து பள்ளிக்கொண்டா கிருஷ்ணசாமியை பற்றி எத்தனை பேத்துக்கு தெரியும்? அவரை பற்றி ஒரு பேராகிராஃப் ஐயன். இந்த மாதிரி தலைவர்கள்லாம் இங்கே இருந்தாங்க, மக்களுக்காக போராடினார்கள். அவர்கள் செய்த விஷயங்கள் தான் இந்த கான்ஸ்டியூஷன்ல இருக்கின்ற ஒரு வார்த்தைகளிலேனும் அவர்களுடைய சிந்தனைகள் அங்கே பதிவாகி அதனுடைய உரிமையாக நான் கல்வி கற்று இன்னைக்கு உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறத நான் எப்படி சொல்றது? அப்போ என் ஜென்ரேஷனுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த டாக்குமெண்டேஷன் அப்படிங்கிறது தேவை. இப்போ அந்த டாக்குமெண்டேஷன் நம்மளே ஒரு 100 பேர் இந்த படத்தை எடுத்துட்டு 100 பேர் நம்மளே பார்த்து நம்மளே பேசியிருக்கிறத விட இது வெகு ஜன திரள் கிட்ட இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம குடும்பங்களே பார்த்து நாமளே பேசி நாமளே புலகாங்கிதம் அடைந்து நாமளே உணர்ச்சி வசப்பட்டு நாமளே அழுது நாமளே சிரிப்பதால் என்ன பயன்? இப்போ இது ஏன் குழந்தைக்கு தெரியணும்? போய் எக்ஸ்ரே மாணிக்கம் அவர் என்ன பண்ணினாரு? அவர் நினச்சிருந்தா அவர் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, வருஷம் வருஷம் LTC எல்லாம் கொடுப்பாங்க, இந்தியா ஃபுல்லாக அழகாக ஜாலியாக சுற்றி இருந்திருக்கலாம். அவருக்குள்ள அவர் குடும்பம் அப்படின்னு ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் குடும்ப வாழ்க்கை என்னென்ன கொடுக்குதோ, என்னென்ன அந்த வசதிகள் இருக்கோ, வாய்ப்புகள் இருக்குதோ, அதை எத்தனை வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். அதை விட்டு விட்டு ஏன் வந்து அவர் ஒரு சமூகத்துக்கான வாழ்க்கையை சிந்தனையை பத்திரிகைகள் வாயிலாக ஏன் அதை எழுதணும்? ஐயா போன்றவர்கள் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஏன் அப்படியான ஒரு சிந்தனையை இதிலே கழிக்கணும்? இன்னைக்கும் இந்த சமூகத்தில் அப்படி போராடுகிறவர்கள் எந்த பிரதிபலனும் பார்க்காம இந்த சமூகத்தின் மீது இருக்கின்ற அன்கண்டிஷனல் லவ், அது அப்படிதான் சொல்லணும். அந்த அன்கண்டிஷனல் லவ் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த சமூகத்துக்காக எதையோ வேலை செஞ்சுட்டு நீ என்னைய திட்டுறியா திட்டு, விமர்சனம் பண்றியா பண்ணு, அப்படி ஒரு ஆளாக தான் என்னுடைய நண்பன் தமிழ் முதவனை நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த படம் இவர் இங்கே கொண்டு வந்தார் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி அவரை பற்றி நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ணுறோம். அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாதவர் தான். ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு டாக்டர் வந்து சொல்லியிருக்காரு அவருக்கு, ஏன்னா இதை பதிவு செஞ்சாகணும், இந்த சமூகத்துக்கு யார் யார் இப்படி வேலை பார்க்கணும். டாக்டர் வந்து ரொம்ப ஒரு சீரியஸான கண்டிஷன், தலையில் அவருக்கு வந்து பிரச்சனை இருக்குது, எக்ஸ்ரே எடுத்திருக்காங்க. அந்த நேரத்தில் உங்கள் வாழ்நாள் கூட எத்தனை நாள்னு சொல்கிற அளவுக்கான ஒரு கண்டிஷன். அந்த கண்டிஷனில் உட்காந்துட்டு ஃபோன் பண்ணுறார், தோழர் அந்த விஷயத்தை நம்ம கட்டுரையை எழுதி கொண்டு வந்துடலாமா தோழர், அந்த ஆன்லைனில் அதை எங்கள் மாத்திரை போட்டால் படுத்து தூங்கு உட்காந்து போனவன் பண்ணி உயிரை வாங்குறீங்கன்னு கடுமையாக திட்டினதுக்கு அப்புறம் தான் அவர் ரெஸ்ட் எடுத்தார். அப்போ இங்கே வந்து என்ன அப்படின்னா, அந்த சமூகத்தை பற்றி சிந்திக்கிறது அப்படிங்கிறது சிலருக்கு அது நோய் மாதிரியே மாறிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மனநோயினே வச்சுக்கோங்க. உலகத்தில் எல்லாரும் ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கும்போது சிலர் மட்டும் இந்த சொசைட்டி, இந்த மக்கள், இங்கே புரட்சி, ஒருத்தர் ஒரு ஐயா எக்ஸ்ரே மாணிக்க மாதிரி ஒரு சிலரால் மட்டும் இங்கே புரட்சியை ஒரே நாளில் ஏற்படுத்த முடியாது. இது ஒரு தொடர் செயல்பாடு, கண்டினியூஸ் எஃபர்ட், கன்சிஸ்டண்ட்டாக நம்ம ஒர்க் பண்ணணும். அப்படிங்கும்போது அப்போ கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது இங்கே டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதோ, எனக்கான லிபர்ட்டிங்கிறதோ, எனக்கான விடுதலைங்கிறதோ ஆல் ஆஃப் அ சடன் இல்லை ஒரு 100 ஆண்டுகளில் போயிடாது. அப்போ நான் இங்கே தேவை இருக்குது. நான் வந்து இன்னும் 200 ஆண்டுகள் இந்த மண்ணில் நான் வேலை பார்த்தா தான் அட்லீஸ்ட் வந்து நான் வந்து இங்கே சாதியை ஒழிக்க முடியும்லாம் எதுவுமே தெரியல. பட் எனக்கான ஒரு சமமான வாழ்க்கையை நான் உருவாக்கி கொள்ள முடியும். என் பையனுக்கு அந்த மாதிரியான வாழ்க்கை கிடைச்சிருக்கான்னு எனக்கு தெரியல.
என் பேர குழந்தைக்கு நான் உருவாக்கி தர முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்கின்ற மீதி வாழ்க்கையை அதற்காக செலவழிக்கணும், அவ்வளவுதான். அப்ப அந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த மாதிரியான டாக்குமெண்டேஷன், அது இந்த சமூகத்துக்காக பாடுபட்ட ஒவ்வொரு தலைவர்களோடையும் இதுல ஆண் பால் பெண் பால் பேதம் இல்லாமல், ஏன்னா இங்க பெண்களும் இதுல வந்து நிறைய வேலை பார்த்துருக்காங்க, நிறைய பேர் அடையாளப்படுத்தப்படாமல் போயிருக்காங்க. அப்படிங்கும்போது அவர்களையும் சேர்த்து நம்ம வந்து ஆவணப்படுத்துறது அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம். இது இங்கே அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகிறது. இப்போ நீலம் பத்திரிகை ரஞ்சித் நடத்துகிறாரு அப்படின்னா ரஞ்சித் மேலே நமக்கு சில கருத்து முரண்பாடுகள் ஒவ்வொரு விஷயத்துல இருக்கலாம், அவருடைய செயல்பாடுகளின் மீது அவர் வார்த்தைகளின் மீது நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம். பட் அவர் செய்கின்ற ஒரு ஆக்டிவிட்டீஸ், இப்போ ஐயா இவர் நம்ம இன்ஸ்பெக்டர் இது வீரமணிபதி தாப்பே கமலநாதன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், திராவிட இயக்கம் வந்து தலித்துகளுக்கு செய்தது என்னன்னு. அது வந்து உண்மையிலுமே ஒரு புரட்சியை உண்டு பண்ணக்கூடிய புத்தகம். நான் எந்தெந்த கூட்டங்களுக்கு போகிறேன்னா அந்தந்த கூட்டங்கள்லாம் அந்த புக்கை எனக்கு அது பைபிள் மாதிரி உண்மைன்னு சொல்ல போனால் நான் ஒரு முறை அதை புரட்டி பார்த்துட்டு தான் போவேன். எனக்கு உண்மையிலுமே என்ன செஞ்சிருக்கு திராவிட இயக்கங்கள், திராவிட கழகம் எனக்கு என்ன செய்தது, அந்த கொஸ்டின் ஃபுல்லாக அவர் வந்து வீரமணிக்கு எழுதின ஒரு பெரிய கடிதம் தான் வந்து ஒரு மும்பையில் இல்லை பெங்களூர்லேருந்து வெளிவந்த ஒரு ஆங்கில பத்திரிகை எழுதின கட்டுரை தான் அந்த புத்தகமே. அப்போ இது எல்லாத்தையும் எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, இது எப்படி நீங்கள் பண்ணுறது அப்படின்னா இதை இங்கே ஒவ்வொரு தலைவர்களையும் இங்கே டாக்குமெண்ட் பண்ணணும். டாக்குமெண்ட் பண்ணணும் அப்படின்னா என்னென்னா, இது ரொம்ப வருத்தத்தோடு நான் பதிவு பண்ணுறேன். இது எங்கேயாவது இந்த வீடியோ நீங்கள் எங்கேயாவது வெளியே போட்டு காமிங்கன்னா, ஆனால் அம்பேத்கர் உருவாக்கிய கான்ஸ்டியூஷன்னால இன்னைக்கு படித்து கல்வி கற்று பல பல இடங்கள்ல நம்ம பல ஒரு பொருளாதாரத்தில் சமூக ரீதியாக முன்னேறி உட்காந்துருக்கோம். ஆனால் இந்த சமூகத்துக்காக செய்கிற ஒரு வேலைக்கு ஐயா ஒரு 10 ரூபா கொடுங்கன்னா ரொம்ப யோசிக்கிறோம் சார். அது உண்மையிலுமே ரொம்ப மன வருத்தத்துக்கு உரிய ஒரு செயலாக இருக்குது. நான் வந்து தமிழ் முதல்வன் வேலை செய்யும்போது நான் சொல்லுவேன், வந்து நீங்கள் Arivu Chamoogam ஒரு ட்ரஸ்ட்டாக ஃபார்ம் பண்ணுங்கள், இல்லாட்டா ஒரு சொசைட்டி ஆக்டு கீழே நீங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லீகலாக வந்து நீங்கள் இதுக்கான சந்தா வசூலிங்க, அதை லீகலாக பொதுவெளியில் போடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய படங்களை வேலைகளை நீங்கள் வந்து செய்ய முடியும். ஏன்னா இது மட்டும் இல்லை, நிறைய வேலைகளை அவர் முன்னெடுத்துக்கிட்டே இருக்கார். இப்போ ஒரு ஆன்லைனில் ஒரு மீட்டிங் 1 hour நடத்தணும்னா கூட அதுக்கு 2000 ரூபாய் அதுக்கு நீங்கள் வந்து ஒரு காசு கட்டணும். அப்படிங்கும்போது இது எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான ஒரு இது ஒரு அறிவுபூர்வமான செயல்பாடு. அப்படிங்கும்போது இந்த வேலைகளை செய்வதற்கான ஒரு இன்டலெக்சுவல் ஆனால் ரொம்ப கன்சிஸ்டண்டாக செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த வேலைக்கு குறைந்தபட்சமான ஒரு தொகையை கூட வந்து வளர்ந்து இருக்கின்ற இந்த சமூக அம்பேத்கரால் பயனடைந்த யாரும் நம்ம அதை பண்ணுறதில்ல அப்படிங்கிறதையும் நான் ரொம்ப வலியோட பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாமளே நம்ம வரலாற்றை பதிவு செய்யப்படவில்லை என்றால் இன்னும் காலப்போக்கில் இந்த டெக்னாலஜி எவ்வளோ தூரம் உங்களுக்கு IT technology எவ்வளோ தூரம் வளர்ந்திருந்தாலும் நம்மளை பற்றிய வரலாறு இங்கே பெருமளவில் இருட்டடிப்பு செய்யப்படும். அப்போ அது நம்மளை பற்றின பேசுறதுக்குன்னு யாருமே இல்லாமல் போயிடுவாங்க. அப்படிங்கும்போது நமக்கென்று தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்போ MC ராஜா பற்றி எம்சி ராஜாங்கிற பேரை கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் எம்சி ராஜாங்கிற என்னென்னலாம் இந்த சொசைட்டிக்கு செஞ்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய லீடர்ஸ்ன்னு சொல்லிக்கிறவங்களே எம்சி ராஜா பற்றி தெரியாது. எம்சி ராஜா 1920 இந்த திராவிட இயக்கங்கள்கிட்ட நீங்கள் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் நீங்கள் இது கொண்டு வரீங்க, இடஒதுக்கீடு கொண்டு வரீங்க, அப்போ வந்து நீங்கள் எஸ்சி கம்யூனிட்டிக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கேட்டப்போ கொடுக்க முடியாதுன்னு சொன்னபோது தான் அவர் திராவிட கழகத்திலிருந்து அந்த இது ஜஸ்டிஸ் பார்ட்டிலேருந்து வெளியே வர்றாரு. அப்போ இந்த வரலாறு நம்ம எப்படி போய் சேர்க்கறது? அப்போ எனக்கு மறுக்கப்பட்ட வரலாறு அப்படிங்கிறது இங்கே ஒரு பெரிய இது இருக்குது. இங்கே பண்டித அயோத்திதாசர் மட்டும்தான் இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்படுகிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து ஐயா எம்சி ராஜா வட்டமேசை மாநாட்டுக்கு போயிருக்க வேண்டியவர். அதுக்கு முன்னாடி தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். அப்போ இவர்களுடைய வரலாறு எல்லாத்தையும் வந்து நம்ம டாக்குமெண்ட் பண்ணதுக்கூடிய தேவை இங்கே அதிகரித்திருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு போராடியவர்கள் என்றும் நான் இன்னைக்கு இங்கே வந்து இவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது சொல்ல போனோம்னா, இந்த கம்யூனிட்டியில் பிறந்துட்டு இவ்வளோ திமிராலாம் பேசக்கூடாது சார். என்னை இப்படி திமிரா பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. நீ இப்படி பேசக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாதுன்னு. அப்போ நான் அவங்கள்ட்ட எனக்கு ஆன்சர்ஸ், நான் வந்து சொல்ல வேண்டிய ஆன்சர் இருக்குது. நான் அப்படிங்கிறது என்னோட பெற்றோர், இந்த நான் பெற்ற பிள்ளை மட்டும் கிடையாது. என்னோட அறிவு அப்படிங்கிறது அது வந்து ஒன்று என்ன சொல்கிறது, ஜீன், அது என்னோட ஹெரிடிட்ரி, என்னோட லெகசி. நான் யார் அப்படின்னு கேட்டேன்னா, எனக்கு அண்ணன் மீனாம்பாளுங்கிற ஒரு அம்மா, ஒல்லியான ஒரு தேகம், நான் ஃபோட்டோவில் தான் அவங்க பார்த்துருக்கேன், இருக்கிற ஒரு அம்மா வந்து எப்படி திராவிட இயக்கத்தில் அன்னைக்கு இருந்த மெட்ராஸில் இந்த திராவிட இயக்க சிந்தனைகளை ஊர் ஊராக கொண்டு போய் சேர்த்ததில் அவங்க பங்கும், அவங்க குடும்பத்தார் பங்கும், தந்தை சிவராஜோட பங்கும் பெரிய பெரிய விஷயம். அப்போ என் ஹெரிடிட்ரிங்கிறது நான் எங்கேருந்து வருது? எனக்கு அங்கேருந்து வருது. என்னோட லெகசி நான் அங்கேருந்து எடுத்துக்கிறேன். அன்னை சத்தியவாணி முத்து பற்றி எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? ஏன் அன்னை சத்தியவாணி முத்து எழுதிய புத்தகங்களையே நம்ம பரவலாக்கல? இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க திமுக தான் வந்து கை ரிக்ஷாவை வந்து ஒழிச்சது அப்படின்னு. அந்த கை ரிக்ஷாவை ஒழிக்கக்கூடிய வாய்ப்பை கருணாநிதிக்கு ஏற்படுத்தி கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னை சத்தியவாணி முத்து. அந்த அம்மா எழுதுறாங்க, இங்கே கை ரிக்ஷாவை ஒழிக்கணும், ஏன்னா அந்த தொழிலில் பெரும்பாலானவர்களாக ஈடுபடுகின்றவர்கள் ஷெட்யூல் காஸ்ட், சென்னைக்கு சேர்ந்த பூர்வக்குடிகள். இது பிளாக் சிட்டி, ஒரு காலத்தில் பிளாக் டவுன். வெள்ளைக்காரன் இதை இப்படி தான் சொல்கிறான். இன்னைக்கு கோட்டை இருக்கிற ஏரியாவுக்கு பேர் பிளாக் டவுன். அந்த பிளாக் டவுன் மக்கள் தானே அதிக அளவு இதை வந்து இந்த கை ரிக்ஷா வேலையை பார்க்குறான், அதை ஒழிக்கணும். அப்போது நீங்கள் என்னோட வழியை புரிஞ்சுக்கல. அப்போ புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சத்தியவாணி முத்து அன்றைக்கு கருணாநிதிக்கு தேவைப்பட்டிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு வரலாறு எப்படி மாற்றப்படுகிறது? கருணாநிதி அவர்கள் தான் கைரிக்ஷாவை ஒழித்தார். அப்போ கருணாநிதிக்கு அந்த சிந்தனையை கொடுத்தவர் யாராவது ஒரு பெண், அது ஒரு பெண் அப்படிங்கும்போது இன்னும் மறைச்சிருவீங்க நீங்கள். ஏன்னா இந்த சொசைட்டியை பொறுத்தளவு, இந்திய சொசைட்டியை பொறுத்தளவும் லேடிஸ்க்கு அறிவே கிடையாது. சமுதாய ரீதியாக அவன் சிந்திக்கவே மாட்டான், சமுதாய ரீதியாக அவன் வந்து பேசவே மாட்டான், சமுதாய ரீதியாக அவன் தெருவுக்கு வந்து போராடவே மாட்டான்.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன சார், பாலுறுப்பை தவிர்த்து மற்ற எல்லாமே ஒன்று தான். எல்லாத்துக்கும் இருக்கிற எலும்பு தானே ஆணுக்கும் பெண்ணுக்கும், உங்களுக்கு இருக்கிற மூளை அளவு தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும். அப்படிங்கும்போது நீ போராடுற இடத்துல நான் ஏன் போராட மாட்டேன், நீ பேசுகிற விஷயத்த நான் ஏன் பேச மாட்டேன்? அப்போ இந்த சிந்தனைகளை, இந்த பிரச்சனைகளை பேசுவதற்கு இங்கே வந்து என்ன சொல்றது, என் ஜென்ரேஷனில் என்ன மாதிரி ஒரு 1000 பெண்களாவது இந்த மண்ணில் இருக்கணும்னு நான் பர்சனலாக விருப்பப்படுறேன். ஏன்னா ஒருத்தர் பேசும்போது தான் அது பிரச்சனையாகுது. நீங்கள் பேசக்கூடாதுன்னு மொத்தமாக வந்து ஒரு குரூப் இயங்குது. அப்போ என் கூட ஒரு 1000 பெண்கள் நின்று பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஒருத்தர் அடக்கலாம், ஒருத்தர் வீட்டில் நீங்கள் குண்டாஸ் போடலாம், ஒருத்தர் வீட்டில் நீங்கள் கஞ்சா வைக்கலாம். இருக்கிற 1000 பேர் வீட்டில் நீங்கள் கொண்டு போய் வைப்பியா? வைக்க முடியுமா? அப்போ அந்த காரணங்களுக்காகத்தான் இங்கே அரசியல் பேசுவதற்கும் பெரிய அளவில் அரசியல் அப்படிங்கிறது வந்து வெறும் ஒரு கட்சியோட பொலிட்டிக்கல் சித்தாந்தங்களை கொண்டு போகிறது கிடையாது. ஒரு சமூகத்துக்கான, ஒரு சமூக மேம்பாட்டுக்கான, ஒரு சமூக விடுதலைக்கான சிந்தனையை பேசுவதற்கும் செயல்படுத்துவதற்கும் போராடுவதற்கும் இங்கே பெருமளவு பெண்கள் தேவை அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் நான் இந்த படத்தை பார்த்து நான் இதை புரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படின்னீங்கன்னா, ஐயா எக்ஸ்ரே மாணிக்கம் அவர் தனிநபர் கிடையாது. அவர் அம்மா இறுதியில் சொல்றது மாதிரி அவர் சமூகத்தில் போராடணும் அப்படின்னா அவரை எல்லையற்று காதலித்து அவருடைய மனைவி இருந்தாங்க. ஏன்னா அவங்க கொடுக்குற கான்ஃபிடன்ஸ் தான் நான் வந்து வேலை பார்க்க முடியும். அப்போ வீட்டை பற்றினா எந்த ஒரு கவலையும் இல்லாத மனிதன் சமூகத்துக்கு வேலை செய்கிறான். அந்த அம்மா ஒரு வேலை நொச்சு நொச்சுன்னு எனக்கு வருஷத்துக்கு 4 புடவை வாங்கி கொடுங்க, தீபாவளிக்கு என்னை அங்கே கூட்டிகிட்டு போங்க, சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போங்க, அப்படி இப்படின்னு டார்ச்சர் பண்ணுற ஒரு ஒய்ஃபாக இருந்ததுன்னா அவரால் சமூகத்துக்கு இப்படி பங்களிப்பை செய்துக்க முடியாது. அப்போ நீங்கள் என்னன்னா, எந்த ஆணும் இங்கே வந்து பெரிய அளவில் வந்து போராடுறதுக்கு அப்படின்னா அங்கே வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்ட ஒரு மனைவி இருக்கிறாங்க. ஆனால் எந்த பெண்ணும் வந்து இங்கே சமூகத்தில் பெரிய அளவுக்கான ஒரு போராட்டங்களாகவோ ஒரு போராளியாகவோ ஒரு இன்டலெக்சுவலாகவோ இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வெறும் ஹஸ்பண்டோட சப்போர்ட் மட்டும் தேவைப்படாது, என்டையர் ஃபேமிலியோட சப்போர்ட்டும் தேவைப்படும். வீட்டுக்குள்ளே மாமனார் இருக்காங்க, மாமியார் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, இவங்களோட சேர்ந்து கணவரும் இருக்காங்கன்னா இவங்க அத்தனை பேர்த்தோட சப்போர்ட்டும் இருந்தால் தான் இங்கே வந்து பேச முடியும். ஃபார்ச்சுனேட்லி அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு மாமனார் மாமியார் இல்லை. இதை நான் வசதின்னு எடுத்துக்கிறதா எப்படி எடுத்துக்கிறது எனக்கு தெரியல. ஒரே ஒரு குழந்தை, அதனால என்னால் வந்து ஈஸியாக பேசிட்டு போக முடியுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே வந்து ஒரு ஆண் செயல்படுவதற்கும் பெண் செயல்படுவதற்கும் ஒரு சமூகத்தில் பொதுவெளியில் செயல்படுறதுக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிறதையும், நிறைய பேர் இந்த சமூகத்துக்கு வந்து உழைக்கணும் அப்படின்னா அதற்கு எக்ஸ்ரே மாணிக்க ஐயா மாதிரி அவருக்கு அமைந்த மனைவி மாதிரி எல்லாத்துக்கும் மனைவிகள் அமையும் அப்படின்றது உத்தரவாதம் கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் அதை நம்பித்தான் ஆகணும்.
அப்படிங்கும்போது இங்கே வந்து ஒரு ஆணுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை பொதுவெளியில் போராடுகின்ற பெண்களுக்கும் இங்கே அமைக்கணும் அப்படிங்கிறதையும் இது இந்த மாதிரியான ஒரு தொடர் உரையாடலை ஒரு சின்ன ரூம்குள்ளே நம்ம உட்காந்துருக்கோம், ஒரு 30 பேர் தான் பேச முடியும், அந்த 30 பேர் தான் சிந்திக்க முடியும். அதில் யாராவது இந்த கூட்டத்துக்கு வந்திருக்க இந்த இளம் வயது தம்பிகள் 90s kids நிறைய பேர் இருக்காங்க. இவங்க நாளைக்கு இந்த கருத்துக்களை பொதுவெளியில் போய் சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். இரண்டாவது என்னென்னா, இந்த படத்தை பார்த்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ தூரம் அடிபணிஞ்சு அடிபணிஞ்சு போறீங்களோ, அதே ஒரு தலைவராக இருப்பவர் எவ்வளோ தூரம் நீங்கள் அடிபணிஞ்சு அடிபணிஞ்சு போறீங்களோ அதே மாதிரி அந்த சமூகத்தையும் நீங்கள் அடகு வைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஐயா, நீங்கள் போய் ஸ்டாலின் கையில் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். எங்கள் அண்ணன் திருமாவை தான் நான் சொல்கிறேன். I have every right to comment on Thiruma, is my brother. என் அண்ணன் தப்பு செய்யும்போது அதை வந்து சொல்கிறது என்னோட கடமை. நீங்கள் அத்தனை பெரிய மீடியா பார்க்கும்போது நீங்கள் ஸ்டாலின் கையை பிடித்து கும்பிடும்போது காமிப்பது மொத்த சமுதாயத்தையும் நீங்கள் அடக வைப்பது போல. நீங்கள் தான் என்ன சொன்னீங்க, திருப்பி அடி திமிரி எழு, அந்த போராட்டத்தை எனக்குள் ஊற்றியவன் நான், நீங்கள் தான். நான் 80s kids, 90களில் நான் என் அண்ணனை மேடையில் பார்க்கும்போது என் அண்ணன் அப்படி தான் பேசினார், திருப்பி அடி திமிரி எழு பேசினார், திமிரி எழுந்தேன். அது நான் வளர்ந்து வருகின்ற அதே காலத்தில் என் அண்ணன் போய் ஸ்டாலின் இப்படி கும்பிடுறது அப்படிங்கிறத நாச்சியாள் சுகந்தியான ஒரு பர்சனாக, ஒரு தனி பர்சனாக நான் அதை விரும்பலை. அதை வந்து நான் எப்படி படிக்கிறேன்னா, என் அண்ணனை நான் ஒரு சமூகத்தின் தலைவராக பார்க்கிறேன். அந்த சமூகத்தின் தலைவர் அவர் எவ்வளோ பெரிய கட்சியோட தலைவராக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், ஒருவேளை 24 ஜூன் 4 ரிசல்ட் வந்த அப்புறம் நீங்கள் பிரதமராக கூட ஆகுங்க, ஆனால் அவர் கையை பிடித்து இந்த சமூகத்தை அடக்க வைப்பதை ஏற்றுக்கொள்வதற்கு முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 30 வருஷமாக 40 வருஷமாக நீங்கள் தான் சொல்கிறீங்க, நாங்கள் வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டிருக்கு, எல்லாரும் வீர் கொண்டு எழுந்து வந்திருக்கிறார்கள் என்று. எழுந்து வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களை அந்த எழுந்து வந்ததுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுமே ஒழிய ஒரு பர்டிகுலர் நபர்கிட்டயோ பர்டிகுலர் இயக்கத்துக்கிட்டேயோ பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கிட்டேயோ அடகு வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்படி ஒரு படத்தை எடுத்த தமிழ் முதவனுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, சின்சியராக நான் என்னோட பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். அந்த பாராட்டை என் கையில் இருக்கிற இந்த ஒத்த விரல் மோதிரத்தை எடுத்து அவருக்கு நான் என்னோட பங்களிப்பாக இதை நான் கொடுக்குறேன். போகும்போது யார் யாராலும் என்னால் முடியுமோ கொடுத்துட்டு போங்க. வாங்க தமிழ் முதவன், கமான் வாங்க. நான் ஐயா மாதிரி பெரிய போராட்டம் திரைப்படத்தை துறையில் போய் நான் என்னது தியேட்டரில் போய் என்னால் எதையும் எடுத்து எல்லாம் விட முடியாது.
தோழர்,
வாங்க வாங்க சார் வாங்க.
தோழர், இதெல்லாம் போட்டு பழக்கம் இல்லை தோழர்.
நீங்கள் நோயோடு இவர் போராடுவது பர்சனலாக எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால வளையலெல்லாம் கட்டி கொடுக்குற அளவுக்கு எந்த பெரும் பொருள் இல்லை. அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி.